ஓம் முருகா போற்றி. தமிழ் கடவுளான நம் முருகனின் இந்த 108 போற்றிகளை அனுதினமும் படிப்பதால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் மற்றும் உங்கள் தொழிலில் வெற்றியை காண்பீர்கள். கட்டாயம் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கருணை கடலான முருகன் நிச்சயம் அருள் புரிவான். இந்த காணொளியில் அறுபடை முருகனையும் காண்பித்துள்ளோம். கடைசி வரை பார்த்து முருகனருள் பெறுங்கள். ஓம் அழகா போற்றி! ஓம் அறிவே போற்றி! ஓம் அர ஓம் முருகா போற்றி. தமிழ் கடவுளான நம் முருகனின் இந்த 108 போற்றிகளை அனுதினமும் படிப்பதால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் மற்றும் உங்கள் தொழிலில் வெற்றியை காண்பீர்கள்.